இளையராஜாவோட மகள் bhavatharini புற்றுநோயால நேற்று இறந்துட்டாங்க. இந்த நிலையில ட்விட்டர்ல இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு வருது. பிளாக் ஷீப்ல ஈவென்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு ஒரு ஈவெண்ட் பண்ணாங்க. அந்த ஈவெண்ட்ல மேடையில ராஜா குடும்பமான கார்த்திக் ராஜா, yuvanshankarraja, bhavatharini, ilayaraja நாலு பேரும் ஒரே மேடையில இருந்த வீடியோ தான். அந்த ஈவெண்ட்ல ஸ்டேஜ்ல இளையராஜா என்ன சொல்றாருன்னா, நாங்க நாலு பேரையும் ஒரே மேடையில பாக்குறது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு இளையராஜா சொல்றாரு. yuvanshankarraja என்ன சொல்றாருன்னா, எனக்கு இதுவே முதல் முறை எனக்கு டாடி கிஸ் பண்றது அப்படின்னு சொல்ல, அதுக்கு இளையராஜா அடி உத வாங்குவ அப்படின்னும், bhavatharini ஏய் பொய் சொல்லாத அப்படின்னும், இளையராஜா வந்து நீ சின்ன பிள்ளை மறந்துட்டு இருப்ப அப்படின்னு பேசிக்கிறாங்க. அடுத்ததா ஆங்கர் வந்து இந்த தருணத்துல நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு யுவன் வந்து I am very blessed, அவ்வளவுதான் சொல்ல முடியும், ஏன்னா எனக்கு மியூசிக்கே தெரியாது அப்படின்னு சொல்ல, இளையராஜாவும் கார்த்திக் ராஜாவும் எங்களுக்கும் தெரியாது அப்படின்னு ஃபன்னா சொல்றாங்க. யுவன் உடனே அதுக்கு அண்ணன் வந்து ட்ரினிட்டி காலேஜோட கோல்டு மெடலிஸ்ட், அக்கா வந்து எயிட் கிரேட்ஸ் முடிச்சிருக்காங்க அப்படின்னு பவதாரணியை புகழ்ந்து பேசி ரியலி பிளஸ்ட் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. bhavatharini வந்து நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஒரு சின்ன மெமரியை ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு என்ன சொன்னாங்கன்னா, டாடி மம்மி ஊருக்கு போயிருந்தாங்க. அப்போ யுவன் வந்து ரொம்ப சின்ன பிள்ளை, சோகமா இருந்தான் அவங்க ஊருக்கு போயிட்டாங்கன்னு. அப்போ பியானோல உட்காந்துட்டு டாடி மம்மி இப்போ எங்க போயிருக்காங்க, இப்ப நீ சொல்ல போறியா இல்ல நான் அழுவட்டுமா அப்படின்னு ராகமா பாடுவான் அப்படின்னு bhavatharini அவங்களோட ஸ்வீட்டான மெமரிஸை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியால வைரலா எல்லாராலும் ஷேர் பண்ணப்பட்டுக்கிட்டு வருது.